எல்லாருக்கும் வணக்கம். இது The Open Mic. உங்களை வரவேற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 2000 துப்புரவு தொழிலாளர்கள் 2 வாரமா வேலை நிறுத்தத்துல இருக்காங்க. ரிப்பன் பில்டிங் முன்னாடி உட்கார்ந்து போராட்டம் பண்றாங்க. எதுக்குன்னா, திருவான்மியூர், அடையாறு இந்த மாதிரி சில மண்டலங்கள்ல குப்பை அள்ளுற வேலைய தனியார் கம்பெனிக்கு கொடுக்க கவர்மெண்ட் முடிவு பண்ணிருக்கு. அதுதான் பிரச்சனை. இந்த தொழிலாளர்களுக்கு வந்துட்டு முதல்ல வேலை போயிடுமோன்னு பயம். அப்புறம் இப்போ வாங்குற சம்பளம், அதாவது ஒரு 23,000 ரூபாய் கிட்ட இருக்கிறது, 15,000 குறைஞ்சிடுமோன்னு ஒரு கவலை. அது மட்டும் இல்ல, பென்ஷன், மெடிக்கல் இன்சூரன்ஸ் மாதிரி சமூக பாதுகாப்பு சலுகைகள் எல்லாம் இல்லாம போயிடுமோன்னு பயப்படுறாங்க. இது இப்போ திடீர்னு நடக்கிற விஷயம் இல்ல. கொஞ்சம் பின்னோக்கி போனா 2020லயே அப்போ அதிமுக ஆட்சி இருந்தது. Chennai யோட 15 மண்டலங்கள்ல 10 மண்டலங்களை அப்பவே தனியார்மயமாக்கினாங்க. இப்போ திமுக அரசாங்கம் இன்னும் 2 மண்டலங்களை வந்து ராயபுரம் அப்புறம் திருவிகா நகர் இத தனியாருக்கு கொடுக்கறாங்க. இன்னும் 2 மண்டலங்களையும் குடுக்கலான்னு பேச்சு இருக்கு, தண்டையார்பேட்டை, அண்ணா நகர். அப்படி நடந்தா ஒரே ஒரு மண்டலம் மட்டும்தான் கடைசியில மாநகராட்சி கட்டுப்பாட்டுல இருக்கும் போல. அவங்கள பல பேர் வந்து தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் அதுக்கு கீழே ரொம்ப வருஷமா வேலை செய்யறவங்க. இப்போ புதுசா வர தனியார் கம்பெனிகள் அவங்களோட சம்பளத்தை குறைக்கலான்னு பயப்படுறாங்க. இப்போ சுமார் 23,000 ரூபாய் வாங்குறாங்க. அது 15,000 குறையலாம். பென்ஷன், மெடிக்கல் இன்சூரன்ஸ் மாதிரி பலன்கள் கிடைக்காம போகலாம். வேலை சூழலும் ரொம்ப கடுமையாகலான்னு அவங்களுக்கு ஒரு பெரிய பயம் இருக்கு. இது அவங்க வாழ்வாதாரத்தையே கேள்விக்குறியாக்குது. இதுல ஆகஸ்ட் 13 ராத்திரி போலீஸ் எடுத்த நடவடிக்கை ரொம்ப முக்கியமான கட்டம்.
ஆமா, அந்த கைது நடவடிக்கை.
ஆமா, பெண்கள், வக்கீல்கள், மாணவர்கள்னு சேர்த்து கிட்டத்தட்ட 800 பேரை கைது செஞ்சாங்க. தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி வேன்ல ஏத்துற மாதிரி சில காட்சிகள் எல்லாம் வெளியாச்சு. சிலர் அதுக்கப்புறம் விடுவிக்கப்பட்டாலும் மனித உரிமை அமைப்புகள், எதிர்க்கட்சிகள், அதாவது அதிமுக, பாஜக எல்லாரும் இதை கடுமையா கண்டிச்சாங்க. இது தொழிலாளர் விரோத போக்கு, எதிர்ப்பு குரலை நசுக்குற செயல்னு விமர்சனம் வந்துச்சு.
இந்த உயர்நீதிமன்றம் கூட தலையிட்டது இல்லையா?
ஆமா, உயர்நீதிமன்றம் தலையிட்டு வக்கீல்கள், மாணவர்களை விடுவிக்க உத்தரவிட்டது. ஆனாலும் தொழிலாளர்கள் பின் வாங்கல, போராட்டத்தை தொடர்றாங்க.
கவர்மெண்ட் எதற்காக இவங்க டிபார்ட்மெண்ட்டை தனியார் மயமாக்குறாங்க? இதுல Chennai க்கு ஏதாவது அட்வான்டேஜ் இருக்கா?
கண்டிப்பா. Chennai ய சுத்தமா வச்சுக்கணுங்கிறது ஒரு நல்ல நோக்கம்தான். அதுல மாற்று கருத்து இல்ல.
Chennai யில் மட்டுமே தினமும் கிட்டத்தட்ட 5000 டன் குப்பை சேருதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அவ்ளோ குப்பைய கையாள நிச்சயம் நவீன முறைகள் தேவை. ஜிபிஎஸ் பொருத்தன வண்டிகள், மிஷின் வச்சு குப்பை அள்ளுறது, இந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் முக்கியம்.
அப்போ தனியார் நிறுவனங்கள் வந்தால் இந்த துறையில் நிச்சயம் வேகம் கூடும். மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
மறுசுழற்சியை மேம்படுத்துவாங்க. நீண்ட காலத்துல செலவு குறையும்னு அரசாங்கம் நம்புது.
பூனே, இந்தூர் மாதிரி சில நகரங்கள்ல இது ஓரளவுக்கு வெற்றிகரமா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா பாதிப்புகளும் நிறைய இருக்கு, கரெக்டா?
ஆமா, முதல்ல வேலை இழப்பு ஏற்படலாம். இல்லனா இப்போ இருக்கிற வேலையே குறைந்த சம்பளத்துல ஒப்பந்த வேலையா மாறலாம். தொழிலாளர்களுக்கு இப்போ கிடைக்கிற பிஎஃப், இஎஸ்ஐ மாதிரி சமூக பாதுகாப்பு பலன்கள் இல்லாம போகலாம்.
அப்புறம் லாபத்தை மட்டுமே பார்க்குற கம்பெனிகள் அவங்க சேவையோட தரத்தை குறைக்கவும் வாய்ப்பு இருக்கு, இல்லைங்களா?
ஆமா, இல்லைனா சுற்றுச்சூழல் விதிமுறைகளை சரியா பின்பற்றாம போகலாம். முக்கியமா Chennai யில தொழிலாளர்கள் கிட்ட சரியா கலந்து பேசாம கொஞ்சம் அவசரமா இதை செஞ்சது அது ஒருவித அவநம்பிக்கையை உண்டாக்கியிருக்கு.
இந்த மேற்பார்வை சரியில்லைன்னா இந்த கான்ட்ராக்டர்கள் கட்டணத்தை ஏற்றவும் வாய்ப்பு இருக்கு. அப்புறம் மக்கள் தான் அதிகமாக வரி கட்ட வேண்டியது இருக்கும்.
கரெக்ட்.
இதுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்களேன். இப்போ இந்த துறையை தனியார் கம்பெனிக்கு கொடுத்தாலுமே இந்த தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு கவர்மெண்ட் பிரைவேட் கம்பெனிஸ் கிட்ட அக்ரிமெண்ட் போட முடியுமா?
ஆமா, அரசாங்கம் தனியார் கம்பெனிகள் கிட்ட ஒப்பந்தம் போடும்போது ஒரு முக்கியமான நிபந்தனை வைக்கலாம். இப்போ வேலை செய்யற தொழிலாளர்களை அவங்க வேலையை விட்டு தூக்காம அவங்களுக்கு இப்போ கிடைக்கிற அதே சம்பளம், அதாவது சுமார் 23,000 ரூபாய், அதோட பென்ஷன், இன்சூரன்ஸ், ஓய்வு பெறும் வரை வேலை பாதுகாப்பு, இதையெல்லாம் தொடர்ந்து கொடுக்கணும்னு ஒப்பந்தத்திலேயே சேர்க்கணும். ஜிசிசி கூட மண்டலம் 5, 6ல ஆகஸ்ட் 31க்குள்ள வேலை நிறுத்தத்தை கைவிடுறவங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ பலன்களோட வேலைக்கு எடுத்துக்க தயாருன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆரம்பம். தமிழ்நாடு அரசு இப்போ சமீபத்துல துப்புரவு தொழிலாளர்களுக்காக சில நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்கு. இலவச காலை உணவு, 10 லட்சம் வரைக்கும் ஆயுள் காப்பீடு, வேலை சம்பந்தமான நோய்களுக்கு மருத்துவ உதவி, பிள்ளைங்க படிப்புக்கு உதவித்தொகை, சுய தொழில் செய்ய மானியம், அப்புறம் 30,000 புதிய வீடுகள் கட்டுற திட்டத்துல முன்னுரிமைன்னு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
இந்த நலத்திட்டங்களை தமிழ்நாடு கவர்மெண்ட் அக்ரிமெண்ட்ல சேர்க்க முடியுமா?
கண்டிப்பா. இந்த நலத்திட்டங்களையும் தனியார் ஒப்பந்தத்துல கட்டாயமாக்கணும். நம்ம தொழிலாளர் சட்டங்களும் இந்த மாதிரி பாதுகாப்புகளுக்கு இடம் கொடுக்குது. டெல்லி, மும்பை மாதிரி நகரங்கள்ல இந்த மாதிரி விதிகளை சேர்த்திருக்காங்க.
அப்போ பேச்சுவார்த்தை நடத்தினா அவங்களுடைய சம்பளத்தையும் வேலை பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த முடியும்னு சொல்றீங்க.
ஆமா, வலுவான பேச்சுவார்த்தைகள் மூலமா நியாயமான ஊதியத்தையும் நீண்ட கால பாதுகாப்பையும் உறுதி செய்ய முடியும்.
கவர்மெண்ட் இந்த போராட்டத்தை கையாண்ட விதத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
கழிவு மேலாண்மைய நவீனமாக்கணுங்கிற நோக்கம் சரிதான். ஆனா அதை செயல்படுத்தின விதம், குறிப்பா தொழிலாளர்கள் கிட்ட கலந்து பேசாதது, கொஞ்சம் அவசரப்பட்டது, போராட்டத்தை கையாண்ட விதம், இதெல்லாம் சரியில்லை. ஒருவேளை தனியார் நிறுவனங்கள் இப்போ இருக்கிற தொழிலாளர்களை அதே சம்பளம் பலன்களோட தொடர்ந்து வேலைக்கு வச்சுக்கிட்டா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கலாம். Chennai க்கு சுத்தமான தெருவுகளும் கிடைக்கும், தொழிலாளர்களும் ஓரளவு நிம்மதியா இருக்கலாம். உண்மையான முன்னேற்றங்கிறது வெறும் டெக்னாலஜியை கொண்டு வர்றது மட்டும் இல்ல. அந்த மாற்றத்தால பாதிக்கப்படுறவங்களுக்கு நியாயமான மாற்று ஏற்பாடுகள் செய்யணும், சம்பள உத்தரவாதம் கொடுக்கணும்.
தேவைப்பட்டா வேற வேலைக்கு பயிற்சி கொடுக்கணும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் உண்மையான முன்னேற்றம். இல்லனா இப்போ இருக்கிற நிலைமை நகரத்தோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பதிலா இந்த சமூக ஏற்றத்தாழ்வை இன்னும் அதிகமாக்கிடும் அபாயம் இருக்கு. இது ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. நகரங்கள்ல அத்தியாவசிய சேவைகளை நவீனமாக்கும்போது அந்த சேவையை நம்பி இருக்கிற ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய அடித்தட்டு தொழிலாளர்களை புறக்கணிக்காம அவங்களையும் உள்ளடக்கின ஒரு வளர்ச்சியை எப்படி அடையிறது? இதுதான் முக்கியமான கேள்வி.
நிச்சயமாக. இந்த டிஸ்கஷனில் கலந்து கொண்ட அனைத்து நேயர்களுக்கும் நன்றி. அடுத்த டிஸ்கஷனில் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.